Madurai மாவட்டம் மேலூர் அருகே பழமை வாய்ந்த சிவன் ஸ்தலமான திருவாதவூர் திருமறைநாதன் உடனுறை வேதநாயகி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்று வரும் வைகாசி பெருந்திருவிழாவையொட்டி திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய திருத்தேரில் திருமலைநாதன் உடனுறை வேதநாயகி அம்பாள் சமேதராக எழுந்தருளப்பட்ட நிலையில் திருத்தேரோட்டத்தில் கலந்து கொண்ட திரளான பக்தர்கள் நமச்சிவாய சிவசிவாய என்ற கோஷத்துடன் திருத்தேரை கோவிலை சுற்றியுள்ள நான்கு வெளி வீதிகளில் இழுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
போடா போடா போடா, அப்படியே போங்க. ரொம்ப அழகா வந்தீங்க. போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. போட்டா போட்டா படம் நேரா போட்டு தேர் திரும்படா. படம் நேரா போட்டா போட்டா போட்ட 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 போட்டா போட்டா போட்டு போட்டு போட்டா அப்படியே போட்டு போட்ட போட்ட அவ்வளவுதான் அவ்வளவுதான் போட்டா நேரா நேரா போட்டா போட்டா அப்படியே போட்டா நேரா போங்க நேரா போங்க. முடியாது முடியாது போட்டா ரொம்ப அழகா போட்டா ரொம்ப அழகா போயிருக்கீங்க. அப்படியே போட்டா போட நேரா.